உக்ரேனுக்கு புதிய AI ட்ரோன்களை ஜெர்மனி வழங்கியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நடவடிக்கை முடிவுக்கு வராமல் தொடர்ந்து குழப்பமான சூழ்நிலையில் நீடித்து வருகிறது. அண்மையில் அமெரிக்காவின் சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யாவில் உள்ள நகரங்கள் மீது உக்ரைன் தாக்குதல் நடத்த ஜோ பைடன் அனுமதி வழங்கினார். இந்த அறிவிப்புக்கு ரஷ்யா கடுமையான கண்டனம் தெரிவித்ததோடு இது போரின் தன்மையை மாற்றிவிடும் என்று எச்சரிக்கை விடுக்க தூண்டியது. இந்த பதற்றமான சூழ்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் இந்த முடிவு மூன்றாம் உலகப் போரை தூண்டிவிடும் என சர்வதேச போர் நிபுணர்கள் கடும் விமர்சனத்தை முன்வைத்து வருகின்றனர். இந்நிலையில் உக்ரைனுக்கு பில்ட் ரக AI ட்ரோன்களை ஜெர்மனி வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி சுமார் 4000 செயற்கை நுண்ணறிவு ட்ரோன்களை ஜெர்மன் நிறுவனமானது உக்ரைனுக்கு வழங்கியுள்ளது. டாரஸ் என்ற புனை பெயர் கொண்ட இந்த ட்ரோன்கள் ரஷ்யாவின் போர் முறைகள் மற்றும் GPS-இலிருந்து தப்பிக்கக்கூடியது. இதேவேளை உக்ரைனுக்கு நவீன AI ட்ரோன்கள் வழங்கப்பட்டதை ஜெர்மன் பாதுகாப்பு அமைச்சரும் உறுதிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.